நல்லாயன் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, புண்ணியவாளன்புரம் தூய ஆரோக்கிய அன்னையினுடைய இரண்டாம் நாள் நவநாள் திருப்பலியிலே நாம் பெருமகிழ்ச்சியோடு பங்கேற்று கொண்டிருக்கிறோம். இறைவன் தாமே இந்த அன்னை வழியாக நம் அனைவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகத்தை, ஆரோக்கியத்தை வழங்கும்படியாகவும், கரையிலும் கடலிலும் பயணிக்கின்ற பொழுது நமக்கு நல்ல பாதுகாப்பை வழங்கும்படியாகவும் உங்களுக்காக ஜெபிக்கின்றோம். ஒரு அப்பா ஒரு பையனுக்கு பேர் வச்சாரு கோடீஸ்வரன்னு. ஆனால் கடைசி வரைக்கும் அவன் பிச்சை எடுத்தே செத்தான். ஒரு அம்மா அவனுடைய மகளுக்கு சாந்தின்னு பேர் வச்சாங்க. ஒரு நாளும் அந்த வீட்டில் அமைதியே சாந்தியே இருக்காது. இப்படி பலர் பல பெயர்களை தாங்கி இருக்கின்றோம். ஆனால் அந்த பெயர் நமக்கு பொருத்தமாய் இருக்கிறதா? அந்த பெயருக்கு ஏற்ற வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். புள்ள நல்லா பிறக்கும்போது வெள்ளையா இருந்துச்சு அப்படிங்கிறதுக்காக வெள்ளையன்னு பேர் வச்சாங்க. வளர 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 வெயில் காட்டில் வேலை செய்ய போய் போய் கருத்துட்டான். இப்படி கருப்பாயிட்டானே அப்படின்னு சொல்லி திரும்ப பேரை மாற்ற முடியாது. அதே போன்றுதான் நம் அனைவருக்கும் ஒரு பெயர், ஒரு பொதுவான பெயர் இருக்கிறது. அந்த பெயரையும் நாம் மாற்ற முடியாது. அந்த பெயருக்கு உரிய வாழ்க்கையை வாழ்வதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த பெயரை முதன் முதலில் தாங்கியவளாக இருப்பவள் தான் நம் அன்னை மரியாள் என்று சொன்னால் அது மிகையாகாது. அதை குறித்து தான் இன்று நாம் சிந்தித்து பார்க்க இங்கே இருக்கிறோம். அன்னை மரியாள் முதல் கிறிஸ்தவள். அன்னை மரியாள் முதல் கிறிஸ்தவள். இங்கே நாம் அனைவரும் ஒன்றாக கூடியிருக்கிறோம் என்றால் நம் அனைவருக்கும் முதலாவதாக முதன்மையானவளாக இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ்ந்து காட்டியவள் அன்னை மரியாள் என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்போ கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். உண்மையிலேயே நாம் கிறிஸ்தவ வாழ்க்கையை, நாம் அனைவரும் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறோம். இந்த கிறிஸ்தவத்தை, இந்த கிறிஸ்துவை நாம் பின்பற்றக்கூடியவர்களாக, இந்த கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக, இந்த கிறிஸ்துவின் வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிப்பவர்களாக இருக்கிறோமா? இந்த கிறிஸ்தவர்கள் என்ற பெயரை நாம் கொண்டிருக்கிறோமே அனைவரும், இந்த பெயரை தாங்கி இருக்கக்கூடிய நமக்கு இந்த பெயர் உண்மையிலேயே பொருத்தமானதாக இருக்கிறதா, அல்லது இது பெயரளவில் நாம் கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். அன்னை மரியாள் ஒருபோதும் தான் கிறிஸ்தவள் என்பதிலிருந்து விலகிவிடவில்லை.
அவருடைய வாழ்க்கையினுடைய எல்லா சூழல்களிலும் அவள் கிறிஸ்துவினுடைய அன்னை, கிறிஸ்துவை பிரதிபலித்தவள், கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டவள், கிறிஸ்துவினுடைய வழிமுறைகளை, வாழ்க்கை முறைகளை தன்னுடைய வாழ்க்கையில் வெளிப்படுத்தியவள் என்று சொன்னால் அது மிகையாகாது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் அவள் வாழ்ந்தாள். எனவே தான் அன்னை மரியாள் முதல் கிறிஸ்தவள் என்று சொல்லிக் கொள்வதிலே நாம் பெருமை அடைகிறோம். அவளுக்கு இந்த பெயரை கொடுப்பது நிச்சயமாக பொருத்தமாயிருக்கிறது என்று பார்க்க முடிகிறது. எப்படி இந்த அன்னை ஒரு நல்ல கிறிஸ்தவளாக வாழ்ந்தாள். ஒரு கிறிஸ்தவம் என்பது இயேசுவினுடைய உயிர்ப்புக்கு பின்பாக தொடங்கக்கூடிய ஒரு சமயம், ஒரு வாழ்வு முறை. ஆனால் இந்த அன்னை கிறிஸ்துவினுடைய பிறப்புக்கு முன்பாகவே, கிறிஸ்துவை கருத்தாங்குவதற்கு முன்பாகவே அந்த வாழ்க்கைக்கான அர்த்தத்தை வெளிப்படுத்த தொடங்கிவிட்டாள். கபிரியேல் வானதூதர் கன்னிமரியாளுக்கு தோன்றி அருள் நிறைந்த மரியே வாழ்க என்று சொன்னவுடனே, நான் எப்படி என் கணவனை அறியேனே, இது எப்படி நடக்கும் என்று கேள்வி கேட்டு கடைசியாக இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் என்று சொல்லி எப்பொழுது கடவுளுடைய திருவுளத்தை ஏற்று இந்த கிறிஸ்துவினுடைய மீட்பு திட்டம் தொடங்குவதற்கு முதல் முதலாக அங்கே புள்ளி வைத்தாலோ அல்லது தொடக்கமாக இருந்தாலோ, அப்பொழுதே அவள் அங்கே கிறிஸ்துவை தாங்கியவளாக, கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவளாக, கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டவளாக மாறிவிட்டாள். பிறப்பிற்கு முன்பாகவே கிறிஸ்துவை அவள் தன்னுடைய உடலில் தாங்க போகிறேன், நான் கிறிஸ்துவை கருத்தாங்க போகிறேன் என்ற நம்பிக்கை கொண்டவளாக இறைவனுடைய திருவுளத்திற்கு செவிமடுக்கக்கூடிய ஒரு தாயாக அங்கே நிற்பதை பார்க்க முடிகிறது. அடுத்து அவருடைய பணி வாழ்க்கையிலே, இயேசுவினுடைய பணி வாழ்க்கையிலே பார்க்கிற பொழுது அங்கே எல்லாரும் கூடியிருக்கிறார்கள். அவர் மீது கேள்வி கேட்கப்படுகிறது. உம்முடைய தாயும் சகோதரரும் யார் என்று கேள்வியை கேட்கிற பொழுது அங்கே மத்தேயு நற்செய்தியிலே 19வது பிரிவு 26, 27 இறை வார்த்தைகளை அருமையாக சொல்கிறார். 12வது பிரிவு 49வது இறைவார்த்தையிலே சொல்கிறார், தம் சீடர் பக்கம் பார்த்து கைகளை விரித்து, இவர்களே என் தாயும் சகோதரர்களும் சகோதரிகளும் ஆவார்கள். விண்ணக தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றுபவர்களே என்னுடைய தாயும் சகோதரியும் என்று சொல்கிறார். அப்படி என்றால் அங்கே அன்னை மரியாள் நின்று கொண்டிருக்கிறாள். அன்னை மரியாவை பார்த்து இவள் விண்ணக தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றக்கூடியவளாக இருக்கிறாள். இறைவன் மீது, கடவுள் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டவளாக இருக்கிறாள். மீட்பு திட்டத்தை வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார் என்பதை தன்னுடைய வாழ்க்கையின் வழியாக அன்னை மரியாள் பிரதிபலித்துக் கொண்டிருந்தாள் என்பதை அங்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உறுதிப்படுத்துகிறார். இயேசுவினுடைய பணி வாழ்க்கையின் பொழுது அன்னை மரியாள் ஒரு கிறிஸ்தவளாக வாழ்ந்தாள் என்பது அங்கே வெளிப்படுத்தப்படுகிறது. இயேசுவினுடைய இறப்பின் பொழுது சிலுவை அடியிலே அங்கே அன்பு சீடரும் அன்னை மரியாளும் நிற்கிறார்கள்.
கடைசி வரைக்கும், தன்னுடைய மீட்பு திட்டத்தின் கடைசி வரைக்கும் அன்னை மரியாள் இயேசுவுக்கு துணை புரிவளாக இருக்கின்றாள். அந்த அடிப்படையில் இயேசு அங்கே பார்த்து, இதோ உம் தாய் என்று அன்னை மரியாவை பார்த்து குறிப்பிடுகிறார். அப்பொழுதும் கூட மரியாள் இறைவனுடைய திருவுளத்தை நிறைவேற்றக்கூடியவளாக இருந்தாள். அதோடு நின்று விடாமல் திருச்சபையினுடைய தொடக்கமாக திருத்தூதர் பணி 1வது அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். இயேசுவினுடைய உயிர்ப்புக்கு பிறகு அங்கே ஒரு சில பெண்களோடும் சீடர்களோடும் அன்னை மரியாள் ஒரே குடும்பமாக, ஒரே மனத்தோராக ஒன்றாக கூடி இந்த மீட்பு திட்டத்தை, இயேசுவினுடைய இறையாட்சி தத்துவத்தை, இயேசுவினுடைய வாழ்வு முறையை தொடர்ந்து எடுத்துச் செல்வதற்காக ஒரு புதிய திருஅவையை உருவாக்குவதற்காக அங்கே கூடியிருக்கிறார்கள். பெந்தெகோஸ்தே நாளன்று அங்கே தூய ஆவியானவர் இறங்கி வந்து அவர்கள் மீது அருளை பொழிய அங்கே அன்னை மரியாள் கிறிஸ்தவத்தினுடைய முதல் படியாக அல்லது அந்த திருச்சபையினுடைய தொடக்கமாக அங்கே வித்திடுவதை பார்க்க முடிகிறது. இப்படியாக அன்னை மரியாள் இயேசுவினுடைய பிறப்புக்கு முன்பாக, இயேசுவினுடைய வாழ்க்கையில், பணி வாழ்க்கையின் பொழுது, இயேசுவினுடைய இறப்பின் பொழுது, உயிர்ப்புக்கு பிறகாக அவருடைய வாழ்க்கை முழுவதுமாக அவள் கிறிஸ்துவை பிரதிபலிப்பவளாக, கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டவளாக, கிறிஸ்துவினுடைய வாழ்வு முறையை தன்னுடைய வாழ்க்கையில் வெளிப்படுத்துபவளாக இருந்திருக்கிறாள். எனவேதான் அவளை நாம் முதல் கிறிஸ்தவர் என்று சொல்லிக் கொள்வதிலே பெருமை அடைகிறோம். அன்னை மரியாள் முதல் முதலாக தன்னுடைய கிறிஸ்தவத்தை அங்கே வெளிப்படுத்தி வாழ்ந்தவள் என்பதை நாம் பெருமை கொள்கிறோம். அந்தியோக்கு நகரிலே தான் முதன் முதலாக மக்கள் கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள் என்று திருத்தூதர் பணி அருமையாக எடுத்துச் சொல்கிறது. இருந்த போதிலும் அங்கே பெயர் அங்கே கிறிஸ்தவள் என்று அன்னை மரியாவுக்கு கொடுக்கப்படாவிடினும் அவள் தன்னுடைய வாழ்வாள் இந்த கிறிஸ்தவத்தை தொடக்கத்திலிருந்து கடைசி வரைக்கும் வாழ்ந்து காட்டினாள். இன்று நமக்கும் அதே அழைப்பை கொடுக்கின்றாள். இன்றும் நமக்கு அதே அழைப்பை கொடுக்கிறார். அவருடைய வாழ்க்கையை குறித்து நாம் இன்றைய முதல் வாசகத்திலே பெருமைப்பட வேண்டும் என்றால் நாம் ஆண்டவரை குறித்தே பெருமை பாராட்ட வேண்டும். பெருமை பார்த்து குறித்து ஆண்டவரை குறித்தே நாம் பெருமை பாராட்ட வேண்டும் என்று பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலே அருமையாக எடுத்துச் சொல்கிறார். அன்னை மரியாள் தன்னுடைய பாடலில் ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகிறது, என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது என்று சொல்லி தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் கடவுளை கடவுளை கடவுளையே கிறிஸ்துவையே பெருமைப்படுத்தியவளாக வாழ்ந்தாள். எனவே தான் அவள் முதல் கிறிஸ்தவள் என்று சொல்லிக் கொள்வதில் நாம் பெருமை அடைகிறோம். திருப்பாடல் 34:2 அழகாக சொல்கிறது, நான் ஆண்டவரை பற்றியே பெருமையாக பேசுவேன், ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன், அவரது புகழ் என் நாவில் எப்பொழுதும் ஒலிக்கும் என்று திருப்பாடல் ஆசிரியர் அருமையாக சொல்கிறார். இந்த வார்த்தைகளுக்கு முழு சொந்தக்காரி ஒருவர் உண்டு என்றால் அவள் அன்னை மரியாள் ஒருவரே. வாழ்க்கையின் எல்லா சூழல்களிலும், இன்பத்திலும் துன்பத்திலும், எல்லா நேரங்களிலும் கடவுளை போற்றி பெருமைப்படுத்துவதையே தன்னுடைய வாழ்வாக கொண்டிருந்தாள். தன்னுடைய வாழ்க்கையிலே கிறிஸ்துவத்தை வெளிப்படுத்தி கிறிஸ்துவை கடவுளை புகழ்ந்து பாடுவதையே தன்னுடைய வாழ்க்கையினுடைய கொள்கையாக, வாழ்க்கை முறையாக கொண்டிருந்தாள். எனவே பிரியமானவர்களே, அன்னையை பின்பற்றி இன்று நாம் கிறிஸ்தவத்தை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? அல்லது பெயர் அளவில் இந்த பெயரை வைத்துக் கொண்டு நம்முடைய வாழ்க்கை முறை கிறிஸ்தவத்திற்கு எதிராக இருந்து கொண்டிருக்கிறதா என்பதை சற்று சிந்தித்து பார்ப்போம். அன்னையை போல இறை திருவுளத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்கிறோமா? இது என்னன்னு தெரியுமா? என்னது? பைபிள். ரைட், எல்லாருக்கும் தெரியுது பைபிள். ஆனால் இன்னும் பல பேருக்கு, அதிலும் குறிப்பாக இன்றைய இளைஞர்களுக்கு, இளைய சமூகத்தினருக்கு இது பைபிள்னு தெரியும். ஆனால் என்னன்னு தெரியுமா? உள்ள என்ன இருக்குன்னு தெரியுமா? எல்லா குழந்தைகளுக்கும் எல்லா இளைஞர்களுக்கும் உங்கள் வீடுகளில் எப்படியும் மொபைல் வாங்கி கொடுத்துருப்பீங்க, அப்படிதானா? குறைஞ்சது 10,000 ரூபா, அதிகபட்சம் 1.5 லட்சம் வரைக்கும் உள்ள மொபைல் வாங்கி கொடுத்துருப்பீங்க. இங்கே இருக்கக்கூடிய பெற்றோர்கள் எல்லாரும் யோசித்து பாருங்க, உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் அலைபேசி வாங்கி கொடுத்திருக்கிறீர்கள். எத்தனை பிள்ளைகளுக்கு நீங்கள் விவிலியம் வாங்கி கொடுத்திருக்கிறீர்கள்? அன்னை மரியாள் இறைவனை தாங்கினாள், வார்த்தையான இறைவனை தாங்கினாள், இறை திருவுளத்தை அறிந்தாள், இறை திருவுளத்தின்படி வாழ்ந்தாள். இன்று உங்களுடைய பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கை முறை கிறிஸ்தவத்தை விட்டு விலகி சென்று கொண்டிருக்கிறது என்றால், தாங்கள் விரும்பிய வாழ்க்கை முறையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், அவர்களுக்கு சரியான வழிகாட்டுதலை நம்மால் கொடுக்க முடியவில்லை அல்லது கொடுக்கவில்லை. அன்னை மரியாள் அருமையான வாழ்க்கை முறையை கொடுத்தாள். பெற்றோர்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு அலைபேசியை வாங்கி கொடுக்க தெரிந்த உங்களுக்கு இறை வார்த்தையை, விவிலியத்தை வாங்கி கொடுத்து அதை வாசிப்பதற்கு நாம் தூண்டவர்களாக இருக்க வேண்டும். நாளைக்கு என்ன மாதம் தொடங்குது? செப்டம்பர். செப்டம்பர் மாதம் என்ன மாதம்? விவிலிய மாதம். எல்லா இல்லங்களிலும் நைட்டு போனவுடனே சொல்லிருங்க, நாளையிலிருந்து பைபிள் வாசகம் வாசிக்கவில்லைன்னா சோறு கிடையாது சொல்லிருங்க. அன்னை மரியாவை போல நம்முடைய குடும்பம் கிறிஸ்தவ குடும்பமாக மாற வேண்டும் என்றால் இறை வார்த்தையை வாசிக்கக்கூடிய குடும்பமாக இருக்க வேண்டும். இது என்ன தெரியுமா? ஜெபமாலை. எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கா?
இருக்கா? இல்லை, எல்லாரும் வச்சிருக்கோம் இல்லையா? இங்கே இருக்கக்கூடியவர் வச்சிருக்காங்க. ஆனால் எத்தனை பேர் சற்று சிந்தித்து பார்கள், உங்கள் குழந்தைகளுக்கு இந்த ஜெபமாலை பக்தியை, இந்த ஜெபமாலையை ஜெபிக்க வேண்டும் என்பதை ஆழமாக சொல்லி கொடுத்திருக்கிறீர்கள். வெளிநாட்டுக்கு போன ஒரு சில இளைஞர்கள் நிறைய நேரங்களில் ஓடி வருவாங்க. எதுக்கு அப்படின்னா, ஃபாதர் ஒரு ஜெபமாலை கொடுங்க அப்படின்னு. ஏன்? அங்கே கொஞ்சம் பயம், அங்கே கொஞ்சம் பயம். ஏன்னா அப்போதான் அவனுக்கு கடவுள்னா யாருன்னு தேவைப்படுது. தனிமையில் இருக்கிறான், தன்னை சுற்றி நடந்து கொண்டிருப்பது என்ன என்று தெரியவில்லை. ஐயையோ ஏதோ ஒன்றை தொலைச்சிட்டு நிற்கிறோம் அப்படிங்கிற ஒரு பயத்தில் நிற்கிறான். ஃபாதர் இதோட ஒரு நல்ல ஜெபமாலையை அதுவும் மந்திரிச்சு தாங்க கொண்டு போகணும் என்று சொல்கிறார்கள். உங்கள் இளைஞர்களுக்கு, இளம்பெண்களுக்கு, உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜெபமாலையை அன்னை மரியாவை போல குழுவாக இணைந்து, ஒரு காலத்தில் குடும்பமாக குடும்ப ஜெபமாலை சொல்லி கொண்டிருந்த காலம் போய் குடும்பமாக டூர் போகிறோம், குடும்பமாக படம் பார்க்க போகிறோம், குடும்பமாக சமைச்சு சாப்பிட்றோம், இதெல்லாம் நடக்கிறது. ஆனால் குடும்பமாக இறை ஜெபமாலை ஜெபித்த பழக்கம் இன்று குறைந்து வருகிறது. உண்மையான கிறிஸ்தவர்கள் அன்னை மரியாவை பக்தியாக அல்லது அவரை வணங்குகிறவர்கள் அன்னை மரியாவினுடைய வாழ்க்கை முறையை உங்களுக்கு உகந்ததாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் இறை வார்த்தையை கற்றுக் கொடுங்கள், இறை வார்த்தையை வாசிப்பதற்கு தூண்டுங்கள், வழிகாட்டுங்கள். உங்களுடைய குடும்பங்களில் இணைந்து குடும்பமாக குடும்ப ஜெபமாலை ஜெபியுங்கள். அப்பொழுது நீங்கள் உண்மையான கிறிஸ்தவர்கள் என்பதை உங்களுடைய வாழ்வால் காண்பிக்க முடியும். அப்படி வாழ்கிற பொழுது நான் கிறிஸ்தவனாக இருக்கிறேன், இந்த பெயரை தாங்கி இருக்கிறேன் என்பதில் முழுமையாக அர்த்தம் இருக்கிறது. பவுலடியார் சொல்கிறார், நான் பெருமை பாராட்ட ஒன்றுமில்லை, நற்செய்தி அறிவிப்பு என்பது என் மீது திணிக்கப்பட்டிருக்கிற கடமை. நற்செய்தியை அறிவிக்காவிடில் ஐயோ எனக்கு கேடு. பெற்றோர்களே, கிறிஸ்தவர்களே, உங்களிடம் இந்த பணி ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. ஏதோ குருக்கள், கன்னியர்கள் இவர்கள்தான் இந்த பணியை செய்ய வேண்டும் என்பதல்ல. நாம் அனைவரும் இணைந்து இந்த பணியை செய்கிற பொழுது நாம் உண்மையான கிறிஸ்தவத்தை வாழ முடியும், கிறிஸ்தவர்கள் என்பதிலே பெருமை கொள்ள முடியும். எப்பொழுதும் நாம் கிறிஸ்தவர்கள், கடவுளுடைய பிள்ளைகள் என்பதிலே பெருமை கொள்வோம். அதற்கான அருளை வேண்டி தொடர்ந்து இந்த பலியிலே மன்றாடுவோம். ஆமென்.